Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து காலையில் ஒரு பாட்டி வந்திருந்தாங்க. நான் நேற்று சொன்ன மாதிரி தான் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இங்கே வந்து மறுநாள் வந்து இந்த மாதிரி நம்ம ஃபெஸ்டிவலுக்கு வந்து என்ன ஏதாவது பலகாரம் செஞ்சுருந்தால் வாங்கிட்டு போக ஆள் வருவாங்க. அந்த பாட்டி அம்மாவுக்கு பலகாரமும் அதுக்கப்புறம் வாழைப்பழமும் வந்து கொடுத்துருந்தாங்க எங்கள் அத்தை. காலையில் வந்து வந்தாங்க. இது மாதிரி உங்கள் ஊர்லலாம் வருவாங்களான்றதுக்காக தான் நான் இப்படி காட்டியிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க. அதனால் எங்கள் பாப்பா ஆர்வமாக நானும் விளையாடுவேன், நானும் விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, ரன்னிங் ரேஸ் வைக்கிறாங்க குட்டி குட்டி பசங்களுக்கு. சரி, எதுவுமே பசங்க கூட விளையாடி பழக்கம் கிடையாது எங்கள் பாப்பாவுக்கு. ஸ்கூலில் கூட பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த ஃபங்க்ஷன் டையெல்லாம் வந்து லீவ் தான் போட்டிருப்பா. ஏன்னா அவளுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கும், இல்லை நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்திருப்போம், அந்த மாதிரி இருக்கும். சரி விளையாடட்டும்னு சொல்லிட்டு ரன்னிங் ரேஸில் ஓடி வந்தாங்க. அதில் கலந்துக்கிறதே ஒரு பெரிய ஒரு என்கரேஜ் பண்ணணும் இல்லையா, நம்ம ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல அது வேறு விஷயம். அப்புறம் பிரகன்யா பேர் சொன்னாங்க, அது சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் வந்து நாங்கள் வந்து கும்பகோணம் கிளம்பிட்டோங்க. கும்பகோணம் பெரிய மார்க்கெட்டுக்கு பூ வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். நாங்கள் குலதெய்வம் வழிபாடு செய்கிறதுக்காக வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. 3 வருஷம் ஆச்சு நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இடையில. அதனால் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணினோம். ஆனாலும் வந்து அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, ஒரு சிலர் வந்து பெரிய பெரிய தெய்வம்லாம் இருக்கும். இப்போ எங்களுக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் தான் செய்ய முடியும். சிம்பிளாக என்ன கூட பார்த்திங்கன்னா அது முடியாது. ஆனாலும் நம்ம செய்யணும் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் தான். நம்மளோட இஷ்ட தெய்வம் அருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னா கூட நம்ம குலதெய்வம் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து நமக்கு கிடைக்கும். அந்த அருளும் வந்து நம்ம முழுமையாக வந்து உணர முடியும். அதனால் இந்த லிஸ்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரெண்டு பேட்சை வந்து வாங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து 3 கோயிலுக்கு வாங்குகிறோம். எப்படின்னா வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு 2, ஒரு பெண் தெய்வம் ஒரு ஆண் தெய்வம் இருக்காங்க. அப்புறம் மாரியம்மன் கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையானது, ஒரு 80-70 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். இடையில வந்து இடித்து போட்டாங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது கட்ட முடிஞ்சுது. 2024 தான் கும்பாபிஷேகமே பண்ணாங்க. அதனால் அந்த கோவிலுக்கும் வந்து நாங்கள் வர முடியல. ஆனால் அந்த கோவிலுக்கு வர முடியாதனால எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் வர முடியாதுன்னு சொன்னதுனால எங்கள் குழந்தைக்கு வந்து அம்மை போட்டிருந்துச்சு. நிஜமாகவே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தெய்வம் நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து உணர்த்தும். அதனால் அவங்களுக்கு வந்து புடவை சாத்திக்கிறேன்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேன். அந்த அம்மனுக்கு வந்து புடவை, அதுக்கப்புறம் வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு கோயிலுக்கே ஒரு 19 மாலை அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டியது இருக்கும். மெயினான தெய்வத்துக்கு மட்டும் மாலை வாங்கிட்டு மீதி அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டேன். இந்த மாதிரி அலரி பூ வந்து வாங்கி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கவங்களும் கட்டி ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டோம். இது வந்து ஐயர்கிட்ட வந்து கொடுக்கணும், பூசாரிக்கிட்ட வந்து கொடுக்கணும். அதனால பேட்சை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா அவர் எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருவார். அதனால் அதை பிரித்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நைட்டு வந்து நான் ஒரு பாதி கட்டு பூவை வந்து நானும் எங்கள் மாமியாரும் கட்டணும். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு பேக்கெட் வந்து பூ வந்து கட்டி கொடுத்தாங்க. நிறையவே பூலாம் வந்துருச்சு. ஏன்னா வந்து மாலை வாங்கும்போது வந்து அது ஒரு காஸ்ட் வந்து கொஞ்சம் பயங்கரமாக ஆகும். என்னடா இது கணக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாருமே அப்படி தானே நினைப்பீங்க. இப்போ ஐயோ குலதெய்வம் கும்பிடணுன்னா நமக்கு செலவாகுமேன்றதுனால நம்ம வந்து போக மாட்டோம் இல்லையா? அது மாதிரி இருக்காதீங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். செலவு வந்து ஆகும்தான், ஆகாமலாம் இருக்காது. சிம்பிளாக வழிபாடு செய்கிற தெய்வங்களும் இருக்காங்க. கொஞ்சம் வந்து சிம்பிளாகவே கொஞ்சம் நிறைய செலவு பண்ணி நம்ம சாமி கும்பிட்ற தெய்வங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரு டைம் ஆச்சும் கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஒரு உண்டியல் மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வ பேரை போட்டு அது ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாயோ சேர்த்துக்கிட்டே வாங்க. அது வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு அமௌண்ட் ஆகும். கையில் இருக்கிற அமௌண்ட்டும் போட்டு ஒரு சிறப்பாக செய்யுங்க. நாங்கள் இதுக்கப்புறம் தான் அப்படி பண்ணலான் இருக்கோம். ஏன்னா வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்சது சிம்பிளாக செய்வோன்னு தான் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுருக்கிறோம். அதனால் இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதை விட்டுடாதீங்க.
சின்ன சின்ன குயில்கள் எல்லாம் சேர்ந்து பாடுது. அண்ணன் போல நடந்து வந்து கொக்கு பறகுது. வந்த வந்த தோவி மயில மாறுது. என்ன என்ன மனசெல்லாம் இன்னும் சுருக்குது.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கேம் ஷோலாம் வச்சுருந்தாங்க, டான்ஸ் ஷோ, பாட்டு பாடுறதெல்லாம். அப்புறம் எங்கள் பாப்பாவும் வந்து ஒரு பாட்டு பாடினாங்க, அப்புறம் டான்ஸ் ஆடினாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால் ஷையாக ஃபீல் பண்ணி அப்பப்போ நின்றுட்டாங்க. சரி, நாங்களும் என்கரேஜ் பண்ணி உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆடுமா அப்படின்னு சொன்னோம். அந்த வந்து ஷை தான் போகணும் ஒரு இடத்துல. அது சின்ன மேடையாக இருக்கட்டும், ஒரு 4 பெஞ்சு போடுற மேடையாக இருக்கட்டும், அதில் வந்து தயக்கமே இல்லாமல் அவங்க ஏறி வந்து ஆடணும். அதை என்கரேஜ் பண்ணோம். அதை ஆடியும் 3 ப்ரைஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ரன்னிங் ரேஸு, அப்புறமா லெமன் ஸ்பூனு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் பார்க்கவே இல்லை. அவங்க பாட்டி தாத்தாவுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. பரவாயில்ல, நம்ம பேத்தி மொதல் டைம் வந்து விளையாட்டு போட்டியில் கலந்து ஒரு 3 ப்ரைஸ் வின் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து டிஷ்டி சுற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் நானும் வந்து இவ்வளோ பூ கட்டிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியாரும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் கொஞ்சம் பூ கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பூலாம் வந்து கட்டி கொடுத்துருந்தாங்கங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கிடையாது. அதனால் நாங்கள் வந்து பனியில் வச்சுட்டோம். வெளியில் வந்து பனி பெய்யுது இல்லையா, இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை, பனியில் வச்சாலே வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட்டி முடிச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் நாளைக்கு தான் நாங்கள் குலதெய்வம் போகிறேன். அதுக்கப்புறம் அந்தந்த வீடியோலாம் வந்து தனித்தனியாக போகிறேன். நான் 3 கோயிலுக்கு 3 இது வந்து தனித்தனியாக எடுத்துருக்கிறேன். ஒரு கோவிலுக்கு வந்து நானே பூசாரியாக வந்து செய்ய போகிறேன். அதுவும் நான் எங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக காட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கும், வேண்டிக்கோங்க. அடுத்தது எல்லாமே வரும். மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. அப்புறம் ஆத்தங்கரைக்கு வந்து போயிட்டு எங்கள் பாப்பா இந்த கோவக்காய் வேணும் கோவக்காய் வேணும்னு கோவப்பழம் வந்து வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் அதை வந்து பறித்து கொடுத்தேன். அப்புறம் ஆத்தங்கரைக்கெலாம் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கெல்லாம் இதுக்கப்புறம் தான் கிளம்பணும்.
அது உனக்கு வேணுமா?
அடுத்த வீடியோவில் அதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இன்றைக்கி வந்து இதெல்லாம் தான் இப்படி தான் போச்சு. உங்கள் மாமியார் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்களும் வந்து இப்படிலாம் பண்ணுவீங்களா, என்னெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
உன் கை இதா என்னது இது? கோவக்காய். சரி போ போகலாம். சரி போகலாம் போ.